அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவிப்பின் எதிரொலி நாடு திரும்புவோரை தங்க வைக்க மெக்சிகோவில் பிரமாண்ட கூடாரங்கள், பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக குவிக்கப்படும் ஆயிரக்கணக்கான அமெரிக்க இராணுவம். மெக்சிகோ எல்லை அருகே உள்ள பகுதிகளில் பிரமாண்ட கூடாரங்கள் அமைக்கப்பட்டு வருவதாக அமெரிக்க செய்திகள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது ஜனாதிபதியாக குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த டொனால்ட் ட்ரம்ப் கடந்த இருபதாம் தேதி பதவியேற்றார். ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் பல்வேறுபட்ட அறிவிப்புகளை டொனால்ட் ட்ரம்ப் விடுத்து வருகின்றார். அதில் குறிப்பாக அமெரிக்காவில் அகதிகள் குடியேற்றத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைப்பதற்காக நிர்வாக உத்தரவில் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். இதன்படி அமெரிக்காவிற்கான அகதிகள் வருகை மறு உத்தரவு வரும் வரை இடைநிறுத்தப்படுவதாக ட்ரம்ப் நிர்வாகம் அறிவித்துள்ளது. மேலும் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்களை நாடு கடத்தப் போவதாகவும் ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இந்த நிலையில் அமெரிக்காவிலிருந்து மெக்சிகோவுக்கு திருப்பி அனுப்பப்படுவோரை தங்க வைக்க மெக்சிகோ அமெரிக்கா எல்லை அருகே அமைந்துள்ள டிஜுவானா, ரெய்னோசா, மடாரோமஸ், எல்பனோட்டா உள்ளிட்ட இடங்களில் பிரமாண்ட கூடாரங்கள் அமைக்கப்பட்டு வருவதுடன் அந்த இடங்களில் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக ஆயிரக்கணக்கான அமெரிக்க இராணுவத்தினர் நிலைநிறுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த ஐந்து நாட்களில் இந்த கூடாரங்களில் உணவு, மருத்துவ வசதிகள் உள்ளிட்டவை ஏற்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு நாடு திரும்பும் மெக்சிகோ மக்களை அவர்களின் சொந்த ஊர்களுக்கு அனுப்ப பேருந்து வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. லாஸ் ஏஞ்சல்ஸில் மீண்டும் காட்டுத்தீ, நாற்பத்தையாயிரம் அமெரிக்கர்கள் வெளியேற்றம். அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரத்தில் அண்மையில் காட்டுத்தீ பரவியது. இதுவரை நாற்பதுக்கும் மேற்பட்டோர் இந்த தீயில் உயிரிழந்துள்ளார்கள். பன்னிரெண்டாயிரம் கட்டிடங்கள் உட்பட பல கட்டுமானங்கள் சேதமடைந்துள்ளது. ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் பேர் வேறு இடத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். நூற்றி அறுபத்தி மூன்று சதுர கிலோமீட்டர் பரப்பளவு தீக்கிரையாகியுள்ளது. இருநூறு பில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு அதிகமான பொருட் சேதமடைந்துள்ளது. இந்நிலையில் அமெரிக்காவின் காட்டுத்தீ சற்று தணிந்திருந்த போது தற்போது மீண்டும் சில பகுதிகளில் அந்த தீ கொழுந்துவிட்டு எரிய தொடங்கியுள்ளது. லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரின் வடக்கு பகுதியில் தீ பரவி வருகின்றது. இப்போது முண்டுள்ள காட்டுத்தீ இருபத்தி ஒரு சதுர கிலோமீட்டர் அளவில் எரிந்து வருவதாகவும் மிக கடுமையான காற்று வீசுவதால் காட்டுத்தீ பரவும் வேகம் அதிகரித்திருப்பதாகவும் தீயணைப்பு படை கவலை வெளியிட்டுள்ளார்கள். இதனால் விண்ணை முட்டும் அளவுக்கு கரும்புகை சூழ்ந்துள்ளது. இந்த காட்டு தீ அணைக்கும் பணியில் தீயணைப்பு வீரர்கள், விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளது. மேலும் அபாயத்தை எதிர்நோக்கியுள்ள அந்த பகுதிகளில் இருந்து நாற்பத்தையாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அவசரமாக வெளியேற உத்தரவிடப்பட்டுள்ளது.
லாஸ் ஏஞ்சல்ஸ் காவல்துறை தலைவர் ராபர்ட் ஜென்சன் கூறுகையில், கடந்த முறை ஈட்டன் பாலிஷேட்ஸ் பகுதியில் காட்டுத்தீயால் உயிர் சேதம் ஏற்பட்டது. அந்த படிப்பினையால் இம்முறை வடக்கு பகுதியில் தீ பரவிய உடனேயே பொதுமக்களை பாதுகாப்பு இடங்களுக்கு அப்புறப்படுத்தினோம். முந்தைய பாதிப்பை சுட்டிக்காட்டியே மக்களை உடனடியாக வெளியேற உத்தரவிட்டோம். மீண்டும் இவ்வளவு வீரியமாக காட்டுத்தீ ஏற்பட காரணம் இதுதான் என்பது உறுதிப்படுத்தப்படவில்லை. இருப்பினும் காற்றில் குறைந்த ஈரப்பதம், பலமான காற்று ஆகியன மீண்டும் காட்டுத்தீ ஏற்பட காரணம் என பலரும் தெரிவித்துள்ளார்கள். அமெரிக்காவில் காட்டுத்தீ கட்டுக்குள் வந்துவிட்டதாக நேற்றைய தினம் அமெரிக்க ஊடகங்கள் செய்தி வெளியிட்ட சூழலில் மீண்டும் காட்டுத்தீ பரவ ஆரம்பித்திருப்பது அமெரிக்கர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தென்கொரியாவில் விமான விபத்தில் நூற்றி எழுபத்தி ஒன்பது பேரின் உயிரை குடித்த காங்கிரீட் சுவரை உடனடியாக அகற்றுமாறு தென்கொரியா நீதிமன்றம் உத்தரவு. அண்மைய சில நாட்களுக்கு முன்னதாக நூற்றி எண்பத்தி ஒரு பேருடன் சென்ற தென்கொரிய விமானம் முவான் விமான நிலையத்தில் தரையிறங்க முயன்ற போது லேண்டிங் கியரில் கோளாறு ஏற்பட்டது. மோதிய வேகத்தில் அந்த விமானம் தீப்பிடித்து எரிந்தது. தாய்லாந்து தலைநகர் பேங்காக்கிலிருந்து கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி தென்கொரியாவின் முவான் நகருக்கு விமானம் ஒன்று இயக்கப்பட்டது. விமான சிப்பந்திகள் உட்பட நூற்றி எண்பத்தி ஒரு பேருடன் சென்ற இந்த விமானம் முவான் விமான நிலையத்தில் தரையிறங்க முயன்ற போது லேண்டிங் கியரில் கோளாறு ஏற்பட்டது. இதனால் ஓடுதளத்தில் உரசியவாறு அங்கே அமைக்கப்பட்டிருந்த காங்கிரீட் சுவர் மீது விமானம் வேகமாக மோதியது. மோதிய வேகத்தில் அந்த விமானம் தீப்பிடித்து எரிந்தது. இந்த விபத்தில் நூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் சம்பவ இடத்திலேயே உடல் கருகி உயிரிழந்தார்கள். இரண்டு பேர் மட்டும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். இந்த கோர விபத்து தொடர்பான விசாரணை நடத்தப்பட்டு வரும் சூழ்நிலையில் விமான விபத்துக்கு விமான நிலையத்தை சுற்றி அமைக்கப்பட்டுள்ள காங்கிரீட் சுவரும் காரணம் என தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து நூற்றி எழுபத்தி ஒன்பது பேரின் உயிரை குடித்த அந்த சுவரை உடனடியாக இடித்து தரைமட்டமாக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஒரே பாலின திருமணத்திற்கு அனுமதியளித்த தாய்லாந்து உலகில் முதல் தடவையாக சட்ட ரீதியான அங்கீகாரம் வழங்கப்பட்டதால் இருநூறுக்கும் மேற்பட்ட தன்பாலின ஈர்ப்பாளர்கள் திருமணம் செய்து கொண்டுள்ளதாக தகவல். தாய்லாந்தில் ஓரின சேர்க்கையாளர்களின் திருமணத்தை அங்கீகரிக்கும் சட்டம் நேற்றைய தினம் அமலுக்கு வந்துள்ள சூழ்நிலையில் இருநூறுக்கும் மேற்பட்ட தன்பாலின ஈர்ப்பாளர்கள் திருமணம் செய்து கொண்டுள்ளார்கள். தாய்லாந்து நாடாளுமன்றத்தின் கீழவையில் தன்பாலின ஈர்ப்பாளர்களின் திருமணத்திற்கு சட்ட அங்கீகாரம் அளிக்கும் மசோதா கடந்த ஆண்டு மார்ச் மாதம் அறிமுகம் செய்யப்பட்டு பெரும்பான்மையுடன் நிறைவேற்றப்பட்டது. மேலும் தாய்லாந்தின் இந்த சமத்துவ திருமண மசோதா ஆணும் பெண்ணும் என்பதை தனிநபர்கள் என்றும் கணவனும் மனைவியும் என்ற வார்த்தைகளை திருமணமான தம்பதிகள் என்றும் மாற்றியுள்ளது. அது மட்டுமின்றி தன்பாலின ஈர்ப்பாளர்களுக்கு முழு சட்ட, நிதி மற்றும் மருத்துவ உரிமைகளையும் வழங்குவதுடன் அவர்கள் சொத்துக்களை கொள்வனவு செய்வதற்கும் உரிய சட்ட அங்கீகாரங்கள் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து ஒரே பாலினத்தை சேர்ந்தவர்களின் திருமணத்தை அங்கீகரிக்கும் முதலாவது தெற்காசிய நாடு என்று தாய்லாந்து இடம் பிடித்துள்ளது. ஆசியாவில் தைவான், நேபாளம் நாடுகளுக்கடுத்து மூன்றாவது நாடாக தாய்லாந்து ஒரே பாலின திருமணத்தை அங்கீகரித்துள்ளது.
அதன்படி சட்டம் அமுலுக்கு வந்த நேற்று மத்திய பேங்குக்குள் உள்ள ஒரு வணிக வளாகத்தில் இடம்பெற்ற கொண்டாட்டத்தில் தன்பாலின ஈர்ப்பாளர்கள் பலரும் இதை கொண்டாடினார்கள். முதல் நாளிலே சுமார் முன்னூறு தன்பாலின திருமணங்கள் பதிவு செய்யப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதுவரை இருநூற்றி பதினான்கு திருமணங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதேபோன்று உலகம் முழுவதும் உள்ள அனைத்து நாடுகளிலும் தன்பாலின திருமணங்கள் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்திருந்தாலும் பல நாடுகளில் இதற்கு கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் மத்திய வெளியுறவு அமைச்சக செயலாளர் விக்ரம் மிஸ்ரி எதிர்வரும் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் தேதிகளில் சீனாவுக்கு செல்ல உள்ளார். எல்லையில் ரோந்து செல்வது தொடர்பான பிரச்சினையில் இந்தியா சீனா இடையே மோதல் ஏற்பட்டது. இதனால் பல மாதங்கள் இரு நாட்டு இராணுவ வீரர்களும் அங்கு குவிக்கப்பட்டார்கள். இரு நாட்டு அதிகாரிகளிடையே பேச்சுவார்த்தையை தொடர்ந்து இரண்டு நாட்டு வீரர்களும் விலக்கிக் கொள்ளப்பட்டு எல்லையில் அமைதி நிலவுகின்றது. ரஷ்யாவில் நடந்த பிரிக்ஸ் மாநாட்டில் சீன அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்தித்து நரேந்திர மோடி நேரடியாக பேசியிருந்தார். இந்நிலையில் இரு நாடுகளுக்கிடையான உறவில் சிறிய முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்ஜியை தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் சந்தித்து இருதரப்பு உறவு குறித்து பேசினார். இந்நிலையில் மத்திய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி வரும் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் தேதிகளில் சீனாவுக்கு பயணம் மேற்கொள்கின்றார். அப்போது இந்திய வெளியுறவுத்துறை சீன துணை அமைச்சர் மாநாட்டில் பங்கேற்க உள்ளது. இது தொடர்பாக வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியுள்ளதாவது, அரசியல், பொருளாதாரம் மற்றும் இரு நாட்டு மக்களுக்கு இடையிலான தொடர்பு உள்ளிட்ட இந்திய சீனா இடையிலான உறவுகளுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து விவாதிப்பது தொடர்பாக போடப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்த சந்திப்பு நடைபெறவுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. உலகம் முழுவதும் உள்ள சமூக வலைத்தளம் மற்றும் சமூக ஊடக கிரியேட்டர்களுக்கு கோல்டன் விசா வழங்கும் புதிய திட்டத்தை ஐக்கிய அரபு அமீரகம் அறிவித்துள்ளது. டிஜிட்டல் கண்டென்ட் கிரியேட்டர்களுக்கு கோல்டன் விசா திட்டம் வழங்கும் நடைமுறையை யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் எனப்படும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அறிமுகப்படுத்தியுள்ளது. மேற்காசிய நாடான ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் வெளிநாட்டினரை கவர பல்வேறு திட்டங்களை அந்நாட்டு அரசு அறிமுகப்படுத்தி வருகின்றது. இந்த வகையில் திரைப்பிரபலங்கள், விளையாட்டு நட்சத்திரங்கள் உள்ளிட்டோருக்கு அந்நாடு உலகளவில் கோல்டன் விசா வழங்கி வருகின்றது. இதன்படி தற்போது டிஜிட்டல் கண்டென்ட் கிரியேட்டர்களுக்கும் கோல்டன் விசா திட்டத்தை அந்நாடு முதன்முறையாக அறிமுகம் செய்துள்ளது. சர்வதேச அளவில் டிஜிட்டல் உலகில் படைப்பாளிகள் சாதனை படைக்க ஏதுவாக ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் சார்பில் கோல்டன் விசா திட்டம் கடந்த பதிமூன்றாம் தேதி அறிமுகப்படுத்தப்பட்டது. இதற்கு முன்னூற்றி முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருப்பதாக துபாய் அரசு தெரிவித்துள்ளது. கோல்டன் விசா பெறுவதன் வாயிலாக பணியாற்றுவதற்கான சான்று உட்பட எவ்வித ஆவணங்களுமின்றி பத்து ஆண்டுகள் வரை அந்நாட்டில் தங்கியிருக்க முடியும். அதன்பின் அந்த விசாவை புதுப்பித்துக் கொள்ள வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இது தவிர முழு வரி விலக்குடன் மேம்பட்ட மருத்துவ வசதிகளையும் ஏனைய பல நடவடிக்கைகளையும் இவர்கள் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் மேற்கொள்ள முடியும். இந்த விசாவை பெற குறைந்தபட்ச வயது இருபத்தி ஐந்தாக இருக்க வேண்டும் எனவும் பாஸ்போர்ட், முந்தைய பணி அனுபவங்கள் தொடர்பான சான்றுகள் உள்ளிட்டவையும் அளிக்க வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இதேபோல் டிஜிட்டல் கண்டென்ட் கிரியேட்டர்களாக தனித்துவ சாதனைகளை படைத்திருப்பது அவசியம் எனவும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அரசு தெரிவித்துள்ளது. ஆன்லைன் ஊடகங்களான யூடியூப், ஃபேஸ்புக், எக்ஸ், இன்ஸ்டாகிராம் உள்ளிட்ட டிஜிட்டல் ஊடகங்களில் சொந்தமாக உள்ளடக்கங்களை தயாரித்து பதிவேற்றுபவர்கள் டிஜிட்டல் கண்டென்ட் கிரியேட்டர்கள் என்று அழைக்கப்படும் சூழ்நிலையில் அவர்கள் அனைவரும் இந்த கோல்டன் விசாவுக்கு விண்ணப்பிக்க முடியும் என ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அரசு தெரிவித்துள்ளது. மேற்கு கரையின் ஜெனினில் இஸ்ரேலியர் இராணுவத்தின் இரும்புச்சுவர் ஆபரேஷன் ஆரம்பித்துள்ள சூழ்நிலையில் அவர்கள் நடத்திய தாக்குதலில் பாலஸ்தீன போராளிகள் மூன்று பேர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்துள்ளது. இந்த சூழ்நிலையில் ஜெனினில் அல்கசாம் அல்குட்ஸ் படைப்பிரிவினரும் இஸ்ரேல் துருப்புக்களுடன் கடுமையான சண்டையில் ஈடுபட்டு வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. ஆரம்பத்தில் கமாஸ் தரப்பினரை இலக்கு வைத்து தாம் தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் குறிப்பிட்டாலும் தற்போது கமாஸ் தரப்பினருடன் அல்கசாம் அல்குட்ஸ் படையினரும் இஸ்ரேல் இராணுவத்தினருடன் கடுமையாக மோதியிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் அல்கசாம் படை நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலிய இராணுவத்தின் புல்டோசர் ஒன்று வெடித்து சிதறியிருப்பதாகவும் இரண்டு இஸ்ரேல் இராணுவத்தினர் காயமடைந்திருப்பதாகவும் அல்கசாம் படைப்பிரிவு தெரிவித்துள்ளது. காசாவில் போர் நிறுத்தம் ஏற்பட்டுள்ள சூழ்நிலையில் மேற்கு கரையில் இஸ்ரேல் ஆரம்பித்திருக்கும் இராணுவ நடவடிக்கை ஒட்டுமொத்த பிராந்தியத்தையும் குறிப்பாக சிக்கலுக்குள்ளாக்கும் என பல்வேறுபட்ட நாடுகளும் எச்சரிக்கை விடுத்திருந்தாலும் மேற்கு கரையில் தங்களுடைய தாக்குதல் நடவடிக்கையை தொடர்வதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளமை மேலும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் ஊடகத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.